ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து தமிழ்லேருந்து ஒரு 50 Questions வந்து பார்ப்போம். பொருளுக்கு ஏற்ற பொருத்தமான உவமையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படிங்கிறாங்க. உலக நிலைகளை வந்து அறியாதிருத்தல் அப்படின்னா வந்து இந்த கிணற்று தவளை போல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொன்னால் கிணற்றுல இருக்க தவளைக்கு வந்து வெளியில் என்ன நடக்குதுன்னே தெரியாதுல்ல, அதுதான் சொல்கிறாங்க. உலக நிலைகளை வந்து அறியாதிருத்தல் அப்படின்னா வந்து கிணற்று தவளை போல. இது போல் வந்து அதிகமான கேள்விகள் வந்து இடம்பெறுது தமிழில், பார்த்துங்க. அதுவும் வந்து புக்கில் என்ன இருக்கோ அதுதான் கேட்குறாங்க. அதனால் புக் கண்டென்ட் நல்லா பார்த்துங்க. இலக்கண குறிப்பறிதல். பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்க அப்படிங்கிறாங்க. பொருந்தாத சொல்னா ஃபஸ்ட்டு பண்புத்தொகைன்னு இருக்குல்ல, அந்த பண்புத்தொகைக்கு வந்து எது பொருந்தலையோ வந்து அதை தேர்ந்தெடுங்க அப்படிங்கிறாங்க. நெடுந்தேர்னா நெடுமை கூட்டல் தேர், செங்கோல்னா செம்மை கூட்டல் கோல், கருங்குரங்கு அப்படின்னா கருமை கூட்டல் குரங்கு. ஸோ எல்லாமே மைவிகுதி பெற்றுவதற்கு. ஸோ இது வந்து பண்பு தொகை தான். அதில் வந்து மலர் சேவடி அப்படிங்கிறதான் பொருந்தாத சொல். இதில் பெயர் சொல்லின் வகை அறிதல் வந்து சொல்கிறாங்க. கரியன் அப்படின்னா வந்து என்ன பொருள், பெயர் சொல்லின் வகை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு சினை பெயர்னா ஏதோ ஒரு உறுப்பு, அது வந்து அந்த இலை என்ன தாவரம்னா அந்த இலை தண்டு அது மாதிரி சொல்ல முடியும். நம்மளோட வந்து முகங்களில் வந்து கண் காது மூக்கு அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு இதை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறது தான் வந்து சினைப்பெயர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நமக்கு வந்து இது வந்து ஒரு கரியன், கரியன் அப்படிங்கிறது ஒரு கருமை அப்படின்னு சொல்லுவோம். அதனால வந்து இது வந்து ஒரு பண்பு பெயர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கரியன் என்ற பெயர் சொல்லின் வகை அறிக அப்படின்னா வந்து இது வந்து ஒரு பண்பு பெயர். நாமார்க்கும் குடியெல்லாம் நம்மனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படும் நடலை இல்லோம். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள நடலைக்கு இணையான ஆங்கில சொல்லை வந்து எழுதுக அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து இது என்ன பாடல் வந்து இது யாரோடது அப்படின்னா வந்து திருநாவுக்கரசரோட பாடல் தான் வந்து இது. நாமர்க்கம் குடியெல்லாம் நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படும் நடலை இல்லோம் அப்படின்னு. நடலை அப்படின்னா வந்து ஒரு துன்பம், அதை தான் வந்து சொல்லுவாங்க. அதுக்கு இணையான வந்து ஆங்கில சொல் வந்து அஃப்ளிக்ஷன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நடலை அப்படின்னா வந்து அதுக்கு இணையான பொருள் வந்து துன்பம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆதிரையான் என்ற பெயர் சொல்லின் வந்து இப்போ தான் வந்து சொல்லுவோம். கரியன் அப்படின்னா வந்து ஒரு கருமையை தான் வந்து குறிக்கும். அதனால தான் அது வந்து ஒரு பண்பு பெயர் அப்படின்னும். ஆதிரையான் அப்படிங்கிறது வந்து காலப்பெயர். அதனால தான் வந்து என்ன ஆதிரையான் என்ற பெயர் சொல்லின் வகையறிதல் வந்து காலப்பெயர் அப்படிங்கிறாங்க. இழுக்கலுடைய ஒளி ஊற்றுகோலற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் அடிகோடிட்ட சொல்லுக்கு இணையான ஆங்கில பதத்தினை தேர்ந்தெடுக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஊற்றுகோல் அப்படின்னா வந்து ஸ்டாஃப் அப்படிங்கிறாங்க. தன்வினை வாக்கியம் பிறவினைலாம் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, பார்த்துங்க. தன்வினை வாக்கியம் அப்படின்னா வந்து இலக்கியா புத்தாடை அணிந்தாள், அவளோட செயலை வந்து செஞ்சா, அதனால தன்வினை. இதே அணிவித்தாள் அப்படின்னா வந்து பிறவினை வரும். அணிவிக்கப்பட்டது அப்படின்னா வந்து செயப்பாட்டு வினை வரும், பார்த்துக்குங்க.
இது இப்போ இலக்கியா வந்து புத்தாடை வந்து அணியால் அப்படின்னா வந்து அது வந்து ஒரு எதிர்மறையாக வருது. ஸோ நமக்கு வந்து என்ன தன்வினை அப்படின்னா இலக்கிய புத்தாடை அணிந்தாள். திருவிகா இயற்றிய பொதுமை வேட்டல் என்னும் நூலில் உள்ள பாக்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து திருவிக்காவோட இதுதான் வந்து பொதுமை வேட்டல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவர் வேற என்னென்ன இதெல்லாம் எழுதிருக்காங்க? சைவத்திரவு, அடுத்து வந்து என்ன தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், இதெல்லாம் வந்து என்ன இவரோட நூல்கள் தான். ஸோ இதில் வந்து இது வந்து ஓல்டு புக் கண்டென்ட், ஏன்னா இது வந்து புக்கு இல்லை இருந்தது அதனால சொல்கிறாங்க. இது பொதுமை வேட்டல் என்னும் நூலில் உள்ள பாக்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படிங்கிறாங்க. 430 பாக்கள். தளி ஈ இலக்கண குறிப்பு வந்து தருக அப்படிங்கிறாங்க. ஈ அப்படின்னா வந்திருக்குன்னா சொல்லி தளி ஈ இலக்கண குறிப்பு தருகன்னா ஈனா சொல்லிசை அளபடை வந்து வரும். இது செய்யுளிசை ஃபஸ்ட்டு அந்த அளபடையில் வந்துன்னா உயிரளபடை ஒற்றளபடைன்னு சொல்லுவோம். ஒற்றளபடை விட்டுட்டு அந்த உயிரளபடையில் வந்து 3 வகை இருக்குது. செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. அந்த செய்யுளிசை அளபடையை தான் வந்து இசைநிறை அளபடைன்னு வந்து சொல்லுவாங்க. இதில் வந்து ஈ தழி ஈ அப்படின்னா வந்து ஈ சொல்லிசை அளபடை வந்திருக்கு. உலகம் என்ற தமிழ் சொல்லின் வேர்ச்சொல் எது அப்படின்னு கேட்குறாங்க. உழவு. இது வந்து ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். இது வந்து 2013க்கான கொஸ்டின் பேப்பர். பட் வந்து நமக்கு வந்து என்னன்னா இந்த 2018லேயோ இதுலேயோ இதை கேட்டிருந்தாங்க பார்த்துங்க. உலகம் என்ற தமிழ் சொல்லின் வேர்ச்சொல் வந்து உழவு. நம்ம என்ன சொல்லுவோம்னா ஏ ஆப்ஷன் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அவங்க வந்து ஏ ஆப்ஷன் வந்து ஃபர்ஸ்ட்டு கொண்டு வந்து உலகுங்கிறத வந்து வச்சுருக்காங்க. எப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம கெஸ் பண்ணுற ஆன்சர் மாதிரி இருக்கிறத வந்து நீங்கள் உஷாராக வந்து டிக் பண்ணணும். ஏன்னா உலக உழவுங்கையில் வந்து நம்ம தெரியாதவங்க படித்தவங்க உழவுன்னு போட்டுருவாங்க. படிக்காதவங்க வந்து என்ன உலகம் அப்போ வந்து அதோட வேர்ச்சொல் வந்து உலகு தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏ டிக் பண்ணிடுவாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் உலகுங்கிற ஆப்ஷன் வந்து ஏலே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப உஷாராக ஆன்சர் வந்து டிக் பண்ணணும். நல்லா தெரிஞ்சால் டிக் பண்ணுங்கள், தெரியலைங்கையில் வெயிட் பண்ணி வச்சு பின்னாடி டைம் கிடைக்கும் போது பார்த்துக்குங்க. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் வந்து எது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒருமை பன்மை அப்படின்னா தெரிஞ்சுங்க. அவன் வந்த அல்லன், அவள் அல்லல், அவர் அல்லர் அப்படி வந்து வரணும். இதே வந்து ஒன்றன் பால் அக்ரிணையிலே ஒன்றன் பால் வந்தால் அன்று அப்படின்னு வரணும். இதே பலவின் பாலில் வந்துச்சுன்னா பன்மையில் வந்துச்சு அப்படின்னா வந்து அல்ல அப்படின்னு வந்து இருக்கணும். நான் அல்லேன். இதை வந்து நீங்கள் வந்து மனப்பாடமே வச்சுக்கோங்க. ஏன்னா இது இல்லாத கொஸ்டினே இல்லைங்கையில் நீங்கள் மனப்பாடம் உங்களால் புரிஞ்சிக்க முடியலை அப்படிங்கிறத வந்து மனப்பாடம் பண்ணிடுங்க. நான் அல்லேன், நீ அல்லை, நாம் அல்லோம், நீ நீவீர் வந்து அல்லீர் அப்படி தான் வரும். நல்லா பார்த்துங்க. அவன் அல்லன், அவள் அல்லல், அவர் அல்லர். ஒன்றன் பால் வந்தால் அன்று வரணும், பலவின் பால் வந்து அல்லன்னு வரணும். இதே நான் வந்தால் அல்லேன், நீ அல்லை, நாம் அல்லோம், நீ நீவீர் வந்தால் அல்லீர். இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க, அதை வச்சு அப்ளை பண்ணுங்க. இதில் அவர்னு வந்தால் தான் அல்லர்னு வரும். ஸோ இது ராங். செகண்ட் ஒன் வந்து அன்றுன்னு வந்தால் என்னதில் வரும்? அது அக்ரிணையில் வரணும், அது ஒருமையில் வந்தால் தான். ஸோ இதுவும் ராங். அவன் அல்லன் கவிஞன், டி ஆப்ஷன் வந்து தவறு தான். அவன் கவிஞன் அல்லன், அவன் அல்லன், அதான் வந்து கரெக்டு, நோட் பண்ணிக்கோங்க. ஞானப்பச்சிலை என போற்றப்படும் மூலிகை எது அப்படிங்கிறாங்க. தூதுவளை தான் வந்து ஞானப்பச்சிலை அப்படிம்பாங்க. இதை சொன்னது வந்து வள்ளலார் தான் வந்து சொல்லியிருப்பாங்க. அதையும் எக்ஸ்ட்ராவாக நோட் பண்ணிக்கோங்க. பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்திய சொல்லை தேர்ந்தெடுக்க அப்படிங்கிறாங்க. வினைத்தொகை வந்து சூழ்கலல், அதுதான் வந்து அது வந்து என்ன மூன்று காலத்தையும் உணர்த்துற மாதிரி இருக்கணும், அதுதான் வந்து வினைத்தொகை அப்படிம்பாங்க. இதில் வந்து சூழ்கலல் தான் வந்து அதுக்கு பொருந்தது. தில்லையாடி வள்ளியம்மை டேஸ் நாட்டில் பிறந்தார் அப்படிங்கிறாங்க. அது வந்து நம்ம தில்லையாடி வள்ளியம்மைன்னு நம்ம வந்து அவங்க பிறந்ததே வந்து தில்லையாடி அப்படின்னா, தில்லையாடிங்கிறது அவங்க வள்ளியம்மையோட அம்மா பிறந்த ஊர் தான் வந்து தில்லையாடி. இது இவங்க வந்து வந்து தென்னாப்பிரிக்காவில் தான் வந்து இவங்க பிறந்திருப்பாங்க. தில்லையாடி வள்ளியம்மை டேஸ் நாட்டில் பிறந்தார்னா தென்னாப்பிரிக்கா நாட்டில் வந்து பிறந்தார். பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று சொல்லை கேட்டு பாடப்பட்ட நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. திருக்கோவையார் தான். இது வந்து யாரோட பாடல் அப்படின்னா வந்து மாணிக்க வாசகரோட பாடல் தான். பாவை பாடிய வாயால் கோவை பாடுக அப்படின்னு அந்த சொல்லை கேட்டு பாடப்பட்ட நூல் வந்து என்ன? திருக்கோவையார். திருக்கோவையார் தான். இது திருப்பாவைனா ஆண்டாள் சொல்லுவோம், திருவெம்பாவைனா மாணிக்க வாசகர், திருக்கோவையார்னாலும் மாணிக்க வாசகர் தான். அதையும் பார்த்தாங்க. பரணி இலக்கியத்திற்குரிய பாவகை வந்து எது அப்படிங்கிறாங்க. பரணி இலக்கியம் நம்ம இது வந்து என்ன கலித்தாளிசையால் வந்து ஆனது. பரணியில் எழுந்த முதல் நூலை வந்து கலிங்கத்து பரணி தான் வந்து சொல்லுவோம். அது எத்தனை கலித்தாளிசைகள்? 599 கலித்தாளிசையால் வந்து ஆனது. உங்களால் பரணி அப்படின்னு குழப்புற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே கண்டென்ட் அப்படியே எடுத்துருங்க. பரணினா கலிங்கத்து பரணி, கலிங்கத்து பரணினா கலித்தாளிசைன்னு சொல்லியிருக்கோம். அது எத்தனை தாளிசைகள்? ஆனால் 599. அதை வச்சு ஆன்சர் பண்ணுங்க. விருத்தப்பாவில் அமைந்த முதல் நூல்னா கூட நீங்கள் என்ன சொல்லணும்னா சீவக சிந்தாமணி அப்படின்னு சொல்லுவாங்க. களவழி 40னா வந்து கண்ணன் கூத்தனார் வந்து பாடியிருப்பாங்க. இது வந்து ஒரு புறப்பொருள் நூல் அப்படிங்கிறாங்க. முதுமொழி காஞ்சி, முதுமொழி காஞ்சி வந்து நிலையாமையை பற்றி சொல்லுது. காஞ்சினாவே நிலையாமை அப்படின்னு. நாலடியார் அப்படின்னா வந்து வேளாண் வேதம். இது வந்து டைரக்டாக கூட கேட்டிருக்காங்க. வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னாவே நாலடியார். ஏலாதி வந்துன்னா 6 மருந்துகளை கொண்டது. ஒரு மருந்து நூல்னா வந்து திரிகடுகம் ஏலாதி தான் சொல்லுவாங்க. திரிகடுகம்ல வந்து 3 வகையான மருந்துகளும், ஏலாதியில் வந்து 6 வகை மருந்து இருக்குன்னு வந்து சொல்லுவாங்க. களவழி 40னா புறப்பொருள், முதுமொழி காஞ்சினா வந்து நிலையாமை, நாலடியார் வந்து வேளாண் வேதம், ஏலாதி வந்து 6 மருந்து.
இது வந்து தன்வினை பிறவினையை வந்து 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பொற்கொடி ஆயக்கலை 64 வந்து கற்றால், அவ தான் அந்த செயலை செய்கிறா, அதனால இது வந்து தன்வினை. கற்றால்னா தன்வினை, கற்பித்தால் அப்படின்னா பிறவினை, கற்பிக்கப்பட்டது செயற்பாட்டு வினை. அந்த டிஃப்ரென்சியேஷன் மட்டும் நல்லா பார்த்துங்க. பொருந்தாத தொடரை வந்து கண்டறிக அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து என்ன, ஒருத்தார் பொறுத்தார். இது வந்து ஒவ்வொன்றும் வந்து என்ன பொறுத்துக என்ன எதிர்ச்சொல் மாதிரி இருக்குது. இது டி பி மட்டும் ஆடாக இருக்குது. ஒருத்தார்னா பொறுத்தார், அறிவுடையார் அறிவிலார், வையார் வைப்பர். நமக்கு வந்து அஞ்சாமை துஞ்சாமைங்கிறது தான் தவறாக இருக்குது. காமராஜரின் பிறந்த நாளை ஆண்டுதோறும் எந்த நாளாக கொண்டாடுகிறோம் அப்படிங்கிறாங்க. காமராஜர் அவர்கள் பிறந்த நாளாவே கல்வி வளர்ச்சி நாள் தான் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து என்ன, கல்வி கண் திறந்தவர்னு கூட வந்து பெரியார் வந்து காமராஜர் அவர்களை வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னா அவங்களோட பீரியடில் தான் வந்து மூடப்பட்ட பள்ளிகள் வந்து எல்லாமே வந்து திறந்திருப்பாங்க. ஒரு 50,000 பள்ளிகளுக்கு மேலே வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து கல்வி வளர்ச்சி நாளாகவே வந்து காமராஜர் ஐயாவோட பிறந்த நாளை வந்து சொல்லுவாங்க. எந்த டேட் அப்படின்னா வந்து ஜூலை 15 தான் வந்து காமராஜர் அவர்கள் வந்து பிறந்த நாள். பெயர் சொல்லின் வந்து வகையறிக. நன்மை அப்படின்னா வந்து பண்பு பெயர் அப்படிங்கிறாங்க. நாட்டுதும் யாம் ஒரு பாட்டுடை செய்யுள் என்று பாடத் தொடங்கிய புலவர் யார் அப்படின்னா வந்து இளங்கோவடிகள் தான். சிலப்பதிகாரம் தான் அவர் இது பண்ணது, எழுதுனது. அவரோட பாடல் தான் வந்து இது. நாட்டுதும் யாம் ஒரு பாட்டுடை செயல் என பாடத் தொடங்கிய புலவர் யார் அப்படின்னா வந்து இளங்கோவடிகள். தமிழை ஆளன வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார் அப்படின்னா வந்து தேவநேய பாவாணர் அப்படின்னா. தேவநேய பாவாணர் வந்து மொழி ஞாயிறுன்னு கூட வந்து சொல்லுவாங்க. பரிதிமாற் கலைஞர் நம்ம என்ன படிச்சிருக்கோம், அவரோட இயற்பெயர் வந்து திராவிட சாஸ்திரி அப்படின்னு வந்து படிச்சிருக்கோம். நிகண்டுகள்ல வந்து மிக பழமையானது வந்து சேந்தன் திவாகரம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பொருள் அறிந்து பொறுத்துக அப்படிங்கிறாங்க. ஓ அப்படின்னா வந்து நீர் தாங்கும் வந்து பலகை அப்படிங்கிறாங்க. மா அப்படின்னா வந்து பெரிய அப்படிங்கிறதெல்லாம் வரும். இது வந்து திருமகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கானா வந்து சோலை, தீனா வந்து கோபம். ஓ அப்படின்னா வந்து நீர் தாங்கும் பலகை, மானா திருமகள், கா சோலை, தீ வந்து கோபம். முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை இத்தொடரில் பானிரண்டு என்ற தொடரால் குறிக்கப்படும் நூல்கள் வந்து எவை அப்படிங்கிறாங்க. சிறுபாணாற்று படையும் பெரும்பாணாற்று படையும் தான் வந்து பானிரண்டு அந்த தொடர் வந்து குறிக்குது அப்படிங்கிறாங்க. அகராதி என்னும் சொல்லை முதன் முதலாக கையாண்டவர் யார் அப்படின்னா வந்து திருமூலர் தான் வந்து அந்த அகராதி அப்படிங்கிற சொல்லை வந்து கையாண்டவர் அப்படிங்கிறாங்க. திருமூலர் என்ன சொல்லுவாங்க, ஆதி சித்தர்னு கூட வந்து சொல்லுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். இதோட ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அதை அந்த முக்கியமான வரிகள்லாம் வந்து திருமூலர் அவர்களோடது. திருமந்திரத்தில் வந்து திருமந்திரம் வந்து திருமுறையில் வந்து 10ஆம் திருமுறையாக கூட வச்சுருக்காங்கன்னு சொல்லியிருக்கோம்.
வீரமாமுனிவர் பற்றினா அவர் வந்து லத்தீன் மொழியில் வந்து திருக்குறளை வந்து மொழிபெயர்த்தார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். கான்ஸ்டன்ட் ஜோசப் எஸ்கி வந்து அவரோட இயற்பெயர். அடுத்து திருநாவுக்கரசர் அப்படின்னா வந்து அப்பர், தாண்டகவேந்தர், மருநீக்கியார், வாகீசர் இதெல்லாம் வந்து அவரோட பெயர்கள்னு பார்த்துருக்கோம், சிறப்பு பெயர்கள் அப்படின்னா. அவர் பிறந்த ஊர் வந்து திருவாமூர் அப்படின்னா. கம்பர் அப்படின்னா வந்து கம்பர் வந்து கம்பராமாயணத்தை எழுதியிருப்பாங்க. ஆனால் அதுக்கு அவர் விட்ட பெயர் வந்து என்ன, ராம அவதாரம் அப்படின்னு கூட வந்து பெயர் வச்சிருப்பார் அப்படின்னு பார்த்துருக்கோம். இந்த கலைச்சொல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக கிடையாது. அதனால் வந்து நீங்கள் வந்து புக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை பார்த்தா போதும். திருக்குறளை 40 ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார் அப்படின்னாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஜியு போப்னா கனடா நாட்டை சேர்ந்தவர். அவர் வந்து 1820 தான் வந்து பிறந்தார். அவர் வந்து முக்கியமான 3 நூல்கள் வந்து மொழிபெயர்த்த ஆண்டு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். திருக்குறள்னா 1886, நாலடியார்னா 1893, திருவாசகம்னா 1900. நமக்கான கேள்வி என்ன? திருக்குறள். இந்த 40 ஆண்டு அது இது அதெல்லாம் விட்டுருங்க. திருக்குறளை எந்த இயர்? 1886, அவ்வளோதான். வருக என இலக்கண குறிப்புனா வியங்கோள் க இய இயர் அப்படின்னு முடிகிறது எல்லாமே வந்து வியங்கோள் வினைமுற்று தான் வந்து சொல்லுவாங்க. பொருந்தாத தொடரை வந்து குறிப்பிடுக அப்படின்னா வந்து களம்பகம் வந்து 18 உறுப்புகள். களம்பகம் 12 + 6 18 அப்படிம்பாங்க. பிள்ளை தமிழ்னா 10 பருவங்கள். சிற்றிலக்கியங்கள்னா 96 வகை தான். பரணி அப்படிங்கிறது வந்து 100 தாளிசைகள் வந்து கிடையாது. ஸோ அதுதான் வந்து ராங். பின்வரும் தொடர்களில் ராமலிங்க அடிகளார் வந்து கூறியவை எது அப்படின்னு கேட்குறாங்க. வெயிலுக்கு ஒதுங்கும் வந்து விருட்சத்தை அழிக்காது அப்படின்னா விருட்சம்னா வந்து மரத்தை தான் வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அவர் இன்னொன்று ஒரு நல்ல ஃபேமஸான வாசகம்னா வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னது வந்து ராமலிங்க அடிகளார் தான். நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் அது சொன்னது என்ன, திருவிக்கா வந்து சொல்லியிருப்பாங்க. இதை ஒரு கேட்டாங்க, நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என கூறியவர் யார் அப்படின்னு கேட்டாங்க. திருவிக்கா தான். ஒரு தடவை என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க, நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறியவரின் இறந்த ஆண்டு என்ன? இப்படிலாம் கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. எல்லாத்துக்கும் உஷாராக இருங்க. பின்வரும் சொற்களில் குற்றியலுகரம் அல்லாத சொல் அப்படின்னா, குற்றியலுகரம்னா என்ன சொன்னால் குசுடு துபுரு அப்படிங்கிற வந்து முடிகிற மாதிரி இருக்கதான் குற்றியலுகரம். மார்பு, வரகு, மாசு. மாசுனா நெடில் தொடர் குற்றியலுகரம். வரகு குசு கூல வந்து முடியுது. இரு குட்டலா உயிர் தொடர் வராது. இரு குட்டல அ ர. ஸோ வந்து இது வந்து ஒரு உயிர் தொடர் குற்றியலுகரம். மார்பு அப்படின்னா இது வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம் வரும். ஸோ வந்துன்னா மார்பு, வரகு, மாசு இது மூணுமே அந்த குசுடு துபுரில் முடிகிறதுனால இது வந்து குற்றியலுகரம். குற்றியலுகரம் அல்லாதது வந்து என்ன, நான் முற்றியலுகரத்துக்கு வந்து சொல்லியிருந்தேன். தனிக்குறில் முன் வல்லின குற்றியலுகரம் வந்துச்சு அப்படின்னா வந்து அது வந்து முற்றியலுகரம் அப்படின்னு வந்து சொன்னேன். ஸோ குசுடு துபுரில் தான் முடியுது. ஆனால் வந்து அது வந்து ஒரு உயிர்மையாவோ இதாவோ என்ன சொல்கிறது நெடிலாவோ இல்லாமல் ம அப்படின்னு வந்து ஒரு குறிலெடுத்து வந்து ஒரு வல்லின குற்றியலுகரம் வந்துச்சு அப்படின்னா வந்து அது வந்து குற்றியலுகரம் கிடையாது, அது வந்து முற்றியலுகரம். தனிக்குறிலை அடுத்து வரும் குற்றியலுகரம் கசடதபுர வல்லின உகரங்கள் வந்து முற்றியலுகரம் அப்படின்னு இதான் வந்து இதுக்கான ஃபார்முலா. தனிக்குறிலை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் வந்து கசடதபுர, அதான் வந்து மடு அப்படின்னு வருது. ஸோ வந்து இது வந்து ஒரு முற்றியலுகர சொல், அதை நோட் பண்ணிக்கோங்க. இதே மாடுன்னு வந்துச்சுன்னா அது வந்து குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம். மடுன்னு வந்திருக்கிறதுனால அது வந்து முற்றியலுகர சொல். சித்துக்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படிங்கிறாங்க, 8. இது வந்து 4 கொஸ்டினும் சேர்த்து ஒரே கொஸ்டினில் வச்ச மாதிரி இருக்கும். ஐங்குறு நூற்றோட அடிவரைனா 3 to 6 தான் சொல்லுவாங்க. குறுந்தொகை வந்து 4 to 8 அடிவரை, நற்றிணை 9 to 12, Akananuru வந்து 13 to 31 வரையும் அடிவரை வந்து இருக்குது. தன்வினையை 3 தடவை கேட்டிருக்காங்க. தன்வினை தேர்ந்தெடுந்த ஒரு ஃபர்ஸ்ட் 50லேயே எத்தனை கொஸ்டின் தன்வினை பற்றி வருது பாருங்க. அப்பூதி அடிகள் வந்து நான்மறை கற்றார் அப்படிங்கிறாங்க. சரியான விடை தானே. பேதையர் நட்பு தேய்பிறை அப்படிங்கிறாங்க. அறிவில்லாதவங்களோட நட்பு அது. பண்புடையாரோட தொடர்பு வந்து எப்படி இருக்குன்னா நவில்தோறும் நூல் நயம் போல் அந்த இதை சொல்கிறாங்க. அறிவுடையாரோட நட்பு வளர்பிறை போல வந்து வளரும். இடுக்கண் களையும் நட்பு வந்துன்னா உடுக்கை இழந்த கை அப்படிங்கிறாங்க. பேதையாரோட நட்பு வந்து தேய்பிறை அப்படிங்கிறாங்க. பண்புடையாரோட தொடர்பு வந்து நவில்தோறும், அறிவுடையாரோட நட்பு வளர்பிறை போல், இடுக்கண் களையும் நட்பு வந்து உடுக்கை இழந்த கை அப்படிங்கிறாங்க. நீங்கள் வந்து திருக்குறளை சொன்னாவே இதுக்கான அர்த்தம் வந்து நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஆயிடை அணங்கின் கற்பும் ஐய நின் அருளும் செய்ய தூய நல்லரணம் என்றிருக்கிறன என்று கிணையான தொடர்ந்து காப்ப. இதில் வந்து சீதையை வந்து அழியாமல் காப்பாற்றியவை எவை அப்படிங்கிறாங்க. கற்பும் வந்து அருளும் தான் வந்து அவங்கள காப்பாற்றினது அப்படிங்கிறாங்க. பலன் என்ற சொல்லால் குறிக்கப்படுபவன் யார் அப்படின்னா வந்து சூசையை தான் வந்து சூசையப்பரை தான் வந்து பலன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவர் வந்து என்ன இயேசுவின் வந்து வளர்ப்பு தந்தைன்னு வந்து சொல்லுவாங்க. கடலை குறிக்கும் தமிழ் சொற்கள்னா ஆழி, ஆர்கழி, பௌவம் இதெல்லாம் வந்து கடலை குறிக்கும் சொற்கள். தமிழுக்கு கதி என போற்றப்படும் நூல் அப்படின்னா வந்து கதி, அதில் கனா வந்து கம்ப ராமாயணம், தீனா திருக்குறள்னு வரும், அதை தான் சொல்கிறாங்க. 1 and 2 வந்து பொறுத்துங்க. கண் வனப்பு கண்ணோட்டம், எண் வனப்பு இத்துணையாம். பண் வனப்பு அப்படின்னா வந்து கேட்டால் நன்றென்றல், பண்ணா இசை சொல்லும்ல அது. கால் வனப்பு அப்படின்னா வந்து செல்லாமை. ஆற்றுப்படுத்தல் என்பதன் பொருள் அப்படின்னா வந்து வழிகாட்டுதல் அப்படிங்கிறாங்க. ஐஞ்சிருங்காப்பியம் ஐஞ்சிறுங்காப்பியம் இவற்றுள் பொருந்தாத நூலை வந்து கண்டறி அப்படிங்கிறாங்க. இது வந்து என்ன உதயன குமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம் எல்லாமே வந்து ஐஞ்சிறுங்காப்பியங்கள் வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து ராவண காவியம் வந்து ஐஞ்சிறுங்காப்பியம் கிடையாது. இது புலவர் குழந்தை தான் வந்து ராவண காவியம் எழுதியிருப்பாங்க. புல்னா வந்து பறவைன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து அன்னம்னு கொடுத்துருக்காங்க. புல்னா அன்னம், குளவு அப்படின்னா வந்து விலங்கும், மேலி கலப்பை, ஒல்லைனா வந்து விரைவு அப்படிங்கிறாங்க. புல்னா அன்னம், குளவுனா விலங்கும், மேலினா கலப்பை, ஒல்லைனா விரைவு. இந்த பொருந்தாத இணை வந்து இதெல்லாம் வந்து இப்போ இல்லை கலைச்சொல் அறிவோம் அந்த டிரான்ஸ்லேஷன் இதிலெல்லாம் வந்து இல்லை. இந்த டைம் வந்து என்ன இந்த நியூ புக்கில் வந்து என்ன கொடுத்துருக்காங்களோ அதை பார்த்துக்கோங்க. வாழ்த்துவோம் என்ற சொல்லின் வேர்ச்சொல் வந்து என்னன்னா வாழ்த்து. எப்பயுமே வந்துன்னா உங்களுக்கு நீங்கள் பிரிக்கும் போது வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த பகுதி விகுதியிலேருந்து அந்த பகுதி வந்து ரொம்ப கட்டளையாக தான் வந்து இருக்கணும். வாழ் அப்படிலாம் வந்துன்னா வாழ்கிறத தான் சொல்லுது, வாழ்த்துறதை வந்து சொல்கிறது இல்லை. ஏ ஆப்ஷன், ஏன்னா ஏ ஆப்ஷன் டிக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்த்தும் அதுவும் தவறு, வாழ்த்துதல் அதுவும் தவறு. ஸோ வாழ்த்துவோம் அப்படின்னா வாழ்த்து அதுதான் வந்துன்னா வேர்ச்சொல். பின்வரும் இரண்டிலும் பொருள் பொருந்தாத இணையை வந்து தேர்ந்தெடு அப்படின்னு சொல்கிறாங்க. வேய்னா வந்து நமக்கு வந்து மூங்கில் வரும், சீலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வேயும் சீலையும் தான் வந்து இதில் வந்து ஒரு பொருந்தாத இணை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்து அப்படின்னா வந்து சரியான பொருள் வந்து நிலவு தான் வந்து சொல்லுவாங்க. எல்னா வந்து நம்ம வந்து என்ன சொல்லுவோம், சூரியனை வந்து சொல்லுவோம். ஞாயிறு அப்படின்னா வந்து சூரியன் தான். திங்கள்னா வந்து சந்திரனை தான் வந்து சொல்லுவோம். அதே மாதிரி இந்து அப்படின்னாலும் வந்து சந்திரன் நிலவு தான் வந்து சொல்கிறாங்க. தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என கூறியவர் வந்து மு வ தான் வந்து சொல்லியிருப்பாங்க. தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என கூறியவர் வந்து மு வரதராசனார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு 50 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துருப்போம். எப்படி எக்ஸஸாக தான் பார்த்துருப்போம். பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.